ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. என்ன பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டாச்சு, பெரியப்பாக்கும் போட்டு கொடுத்தாச்சு, பெரியம்மாவும் சாப்பிட்டாங்க. சுகாஸ் குட்டி இப்போ தான் எழுந்திரிச்சு வர்றாங்க. எங்கன்னா சக்தியோட அவங்க மாமா வீட்டில் அங்கே படுத்து தூங்கிட்டாங்க நைட்டு. இப்போ தான் எழுந்திரிச்சு வந்தாங்க. என்ன சாப்பாடு இன்னைக்கு அப்படின்னு பார்க்கலாமா? இங்கேயும் வந்து படுக்கையா? டைம் பார் எத்தனைன்னு. இது ராங்காக ஓடுது, ஒன்பதரையாச்சு. அது குட்டி ஒன்றும் செய்யாது. ஓகே, கால்கிட்டே வருதா? அது விளையாடுது, சின்ன குட்டி.
நின்றுக்கிட்டோம் என் கம்பது.
ம் பெரியப்பா சாப்பிட்டாரு, உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஆ சுகாஸ் சுகாஸ் எழுந்திருச்சு பல் துலக்கு. இப்போ என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே குருணை அரிசி தான் எடுப்பாங்க. சாப்பாடு, அப்புறம் அவரைக்காய் பொரியல் நான் தான் செஞ்சேன். ஊர்லேருந்து கொண்டு வந்த அவரைக்காய் பொரியல் செஞ்சேன். இன்றைக்கி அவரைக்காய் பொரியல், அவரைக்காய் விதை, பூசணிக்காய் அதெல்லாம் செய்வாங்க. சாமிக்கு படைப்பாங்க. நாங்கள் வந்து பூசணிக்காய் தான் படைப்போம். அவரை விதை வந்து படைப்போம். பூசணிக்காய் அவரை விதையை சாயந்தரமாக செஞ்சுட்டு காப்பு கட்டிட்டு பாருங்க. இது வந்து பெரியம்மா வச்ச ரசம். என்னடா கருப்பு கலர் இருக்குன்னு நினைக்காதீங்க, அது பழைய புளி போட்டால் இப்படி தான் இருக்கும் கலர். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பழைய புளி தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும், ஆனால் கலர் தான் கருப்பாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். அவ்வளோதான், முடிஞ்சு, சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. எங்கள் பெரியப்பா வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கறி செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டார். ஏன்னா எப்போவுமே நம்ம ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்து வந்து வார வாரம் நான்வெஜ் எடுத்து கொடுக்கறதுனால வரும்போதெல்லாம் செய்யறதுனால, ஓ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போல இருக்குதுன்னு நினச்சாரோ என்ன நினச்சாரோ கோழிக்கறியா அப்படின்னு கேட்குறாரு. அவரைக்காய் ரொம்ப பிடிக்குமாமா, சாப்பிட்டு கோழிக்கறி வேயா அப்படின்னு கேட்டார். எனக்கே சங்கடமாக போச்சு. அப்புறம் இங்கெல்லாம் போய் பார்த்தா அவருக்கு மட்டுமாவது வெளியில் மண் அடுப்பில் செஞ்சு கொடுத்துர்லாம், நம்ம உள்ளே கொண்டு வராட்டி பரவாயில்ல, அவர் சாப்பிட்டு போகிறாரு, அவருக்கெல்லாம் நீ என்ன குழந்த மாதிரி தானே அப்படின்னு நினச்சிட்டு போய் ரெண்டு மூணு க ரெண்டு கசாப்பு கடைக்கு போய் பார்த்தா எங்கேயும் போகல. ஏன்னா இன்றைக்கி வந்து சங்கராந்திங்கிறதுனால போட மாட்டாங்கல்ல. அப்புறம் வண்டியும் இல்லை. எங்கள் மாமனார் வேறு ஊரில் இருக்கிறாரு, அந்தியூரில். அவர் இருந்தாவது போக சொல்லலாம். நமக்கு தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை, இருக்கிறாங்க. அதாவது அந்த அளவுக்கெல்லாம் போய் வாங்கிட்டு வானாலாம் போய் வாங்கிட்டு வர மாட்டாங்க, அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. அவங்க மாமா வீட்லேயும் வண்டி இல்லை, அவங்க வண்டியும் ஓட்ட மாட்டாங்க. அதனால் சரி அம்மாவுக்கு கொடுத்துட்றேன், நாளான்னைக்கு இப்படி எடுத்து செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பெரியம்மாட்ட சொன்னேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம வீட்டு சமையல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.